இந்தியாவை எடுத்துக்கிட்டால் டாப் 10 பணக்காரர்கள் லிஸ்ட்லேயும் உலக பணக்காரர்களில் லிஸ்ட் பண்ணால் டாப் 100லேயும் வர்றவர் தான் shiv nadar. இப்படி கிட்டத்தட்ட 86,000 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு கொண்ட இவர் ஒரு தமிழர். அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற மொளப்புலிங்கிற கிராமத்தில் மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த shiv nadar. இப்போ இந்தியாவிலேயே மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியான HCLோட ஃபவுண்டராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் SSN engineering காலேஜையும் சென்னையில் ரன் பண்ணிட்டு வராரு. இவர் கிரணுங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த ஒரே பொண்ணான roshiniயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். roshini டெல்லியில் இருக்கிற வசந்த் வேலி ஸ்கூலில் தான் தன்னோட ஆரம்ப படிப்பை முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னோட காலேஜ் படிப்பை அப்பா மாதிரி ஆகணும்னு business சைட் போகாமல் அமெரிக்காவில் இருக்கிற நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் சினிமா சம்பந்தமான கோர்ஸான எலக்ட்ரானிக்கல் மீடியாங்கிற UG டிகிரியை முடிச்சுட்டு அங்கேயே கெலாக் ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் MBA முடித்தாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்காவில் இருக்கிற CNN news சேனலில் செய்தி தயாரிப்பாளராகவும் அதுக்கப்புறம் இங்கிலாந்து நியூஸ் சேனலான ஸ்கை நியூஸ் சேனலோட செய்தி தயாரிப்பாளராகவும் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இந்தியா வந்த roshini முதல்ல அப்பா நடத்திட்டு வந்த shiv nadar அறக்கட்டளை மூலமாக பல உதவிகளையும் ஏழை குழந்தைகளுக்கு ஸ்கூல் கட்டித்தர்றதையும் செஞ்சுட்டு வந்தாங்க. 2014ஆம் ஆண்டு இவங்களை கௌரவிக்கும் விதமாக இளம் கொடை வள்ளல்னு NDTV பாராட்டி விருதை வழங்கினாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு HCLல executive director and CEO of HCLனு பொறுப்பு வந்தது. இப்போ இவங்க ட்ரஸ்ட்டையும் பார்த்துக்கிட்டு பிஸ்னஸையும் கவனிச்சுட்டு வராங்க. roshiniக்கு ஷிகர் மல்கோத்ராவோட மேரேஜ் ஆகி அர்மன்கிற ஒரு மகனும் இருக்காங்க. இந்தியாவோட இளம் வயது சக்தி வாய்ந்த தொழிலதிபராகவும் roshini இருக்காங்க. போன வருட கணக்கெடுப்பின்படி இந்தியாவிலேயே அதிக அளவு நன்கொடை செஞ்சவங்க யாருன்னு கணக்கெடுத்ததில் roshini தான் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. இரண்டாவது இடம் தான் முகேஷ் அம்பானி ஒய்ஃபான நிதா அம்பானிக்கு கிடைச்சதுன்னா பார்த்துக்குங்களேன். அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு roshini கிட்ட கேட்டபோது அவங்க சொன்னது என்னன்னா, HCL கம்பெனியையும் shiv nadar ஃபவுண்டேஷனையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்கிறாங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.